The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இந்தியாவில் ஒரு முப்பது நாற்பது பேர் தற்கொலை செஞ்சு இறந்திருக்கிறாங்க. அதுவும் அரசுடைய வேலையை செய்ய முடியாம போனதுனால இந்த தற்கொலை அப்படின்றது நடந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயம், இதை பத்தி விவாதிக்கணுமா வேணாமா? அதுவும் நாடாளுமன்றத்துல குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கக்கூடிய இந்த சூழல்ல இதை பத்தின விவாதங்கள் நடத்தணும் அப்படின்றது எவ்வளவு தூரம் அவசியம்? ஆனா மத்திய அரசு இதை பத்தி நாங்க விவாதம் நடத்த மாட்டோம் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாங்க. அதே சூழல்ல எதிர்கட்சிகள் இதெல்லாம் விவாதிக்காட்டி வேற எதங்க நீங்க விவாதிப்பீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடாத குறையா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால தொடர்ந்து அமளி அப்படின்றது ஏற்பட்டு நாடாளுமன்றம் முழுமையா முடங்கி போயிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் வருது. அதனால தயவு செய்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். S I R தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணிகள் அப்படின்றது தான் இன்னைக்கு இந்தியாவில் பனிரெண்டு மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் அது என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உங்களுக்கு தெரியாத மறுபக்கம் அப்படின்றது நார்த் இந்தியாவில் இருக்கு. அதிலும் குறிப்பா உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தானம் மாதிரியான இந்த வட மாநிலங்கள்ல இந்த பிரச்சனை பெரிய அளவில் பேசு பொருளாவே இல்லை. தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், ஹிந்தி ஊடகமாகட்டும் ஆங்கில ஊடகமாகட்டும், இதோடைய தீவிரத்தன்மையை பேசுறதே இல்லை. ஆனால் அதுக்காக நம்ம சும்மா இருக்க முடியாது. இதை பத்தி பேசியே ஆகணும். இது சம்பந்தமான தகவல்கள் மக்கள்கிட்ட போயே சேர்ந்தே ஆகணும். என்ன நடக்குது? பிஎல்ஓஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய இந்த அரசு ஊழியர்கள், அதாவது அவங்க ஒரு டீச்சர்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு அங்கன்வாடி ஊழியர்களாக இருக்கலாம், தூய்மை பணியாளர்களாக இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம். அவங்கள பிஎல்ஓன்னு சொல்லப்படக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்துக்கான முகவர்களாக நியமித்து அவங்க தான் இந்த S I R form அப்படின்றத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் இதுக்கு அவங்களுக்கு டார்கெட்ஸ் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு நாளைக்கு ஐம்பது ஃபார்ம்களையாவது கொடுத்து அதை டிஜிட்டலைசேஷன் ஆக்கணும் அப்படின்னு. அதாவது ஒரு மாசத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட பிஎல்ஓ கிட்டத்தட்ட ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இரநூறு ஃபார்ம்களை மக்கள்கிட்ட கொடுத்து அதை நிரப்பி வாங்கி அதை டிஜிட்டல் முறையில பதிவேற்றம் செய்யணும். இந்த பணி அப்படின்றது ஒரு மாச காலம். நீங்க ஒரு பெரிய டீச்சர்ஸா இருக்கிறாங்க, அவங்க கிட்ட வந்து பைக் இருக்கும், இல்லை ஒரு பெரிய அரசு அதிகாரியா இருப்பாங்க, ஊழியரா இருப்பாங்க, அவங்ககிட்ட கார் இருக்கும், இல்லை அவங்க கிட்ட படைபலம் இருக்கும், அதை வச்சு அவங்க பண்ணிட முடியும். ஆனா ஒரு அங்கன்வாடி ஊழியரை நினைச்சு பாருங்க, ஒரு துப்புரவு பணியாளரை நினைச்சு பாருங்க, அவங்களுக்கே அந்த விஷயம் முதல்ல புரியாததா இருக்கணும். அப்படி புரியாம இருந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து விளக்கங்களை கொடுத்து அதை நிரப்பி டிஜிட்டலைசேஷன் பண்றது அப்படின்றதுல எவ்வளவு தூரம் கன்ஃபியூஷனான விஷயமா இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் தான் பண்ண சொல்றாங்க. இதுக்கான டார்கெட்ஸை அவங்க அச்சீவ் பண்ணல அப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு மேல இல்லாட்டி அரசு கடைநிலை ஊழியர்களுக்கு எதிராக முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் அப்படின்றது ஃபைல் பண்ணப்படுது. ஆமாங்க, கரெக்டாக தான் நான் சொல்லியிருக்கிறேன். கிரிமினல் குற்றம் அப்படின்றதா பண்ணதாக அவங்க மேல புகார் அளிக்கப்பட்டு அவங்களுக்கு எதிராக கேஸ் அப்படின்றது ஃபைல் பண்ணப்படுது. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு ஊழியர் ஒரு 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 எஃப்ஐஆர் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேலையில பணி உயர்வோ இல்லை வேற எதுவும் கிடைக்காது. கோர்ட்டு கேஸுன்னு அலையணும், எவ்வளவு மன உளைச்சல் ஆகும். இந்த மன உளைச்சல் தாங்க முடியாம இந்தியாவில் முப்பதுல இருந்து நாற்பது பிஎல்ஓக்கள் தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற தகவல்கள் வெளியாயிருக்கு. இதை நான் ஏதோ இட்டுக்கட்டி சொல்றேன்னு நீங்க நினைக்காதீங்க. உச்சநீதிமன்றத்துல இந்த SIR சம்பந்தமான வழக்கு விசாரணை நடைபெற்றப்போ மேற்கு வங்க மாநிலத்துல மட்டும் முப்பதுக்கும் அதிகமான பிஎல்ஓக்கள், அதாவது இந்த அரசு கடைநிலை ஊழியர்கள், இந்த SIR பணியில ஈடுபட்டிருந்தவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற தகவலை வழக்கறிஞரான பிரசாந்த் பூஷன் உச்சநீதிமன்றத்திலேயே இந்த தகவலை தெரிவிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி சில தினங்களுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பிஎல்ஓ ஒருத்தர் இந்த பணி சுமை தாங்க முடியாம அழுதுகிட்டே வீடியோ வெளியிட்டு தற்கொலை செஞ்சு உயிரிழந்திருக்கிறாரு.
दीदी बेटा माफ करना। मैं तुम्हारे विश्वास पे खरा नहीं उतर पाया। मम्मी, मम्मी, बच्चों का ख्याल।
இது வெறும் உயிரிழந்தவங்களுடைய கவுண்டே வந்து நமக்கு தெரியாம இருக்கு. நமக்கு தெரியும், விவசாயிகள் போராட்டம் இந்தியாவில் நடந்துச்சு, டெல்லி சலோ அப்படின்னு சொல்லி டெல்லியை முற்றுகையிட்டு அந்த போராட்டம் நடந்துச்சு. அதுல கிட்டத்தட்ட எழுநூத்தி முப்பத்தி ஆறு விவசாயிகள் உயிரிழந்திருந்தாங்க. ஆனா மத்திய அரசாங்கத்திடம் ஒரு டேட்டா கூட அது சம்பந்தமா இல்லை. அதாவது அந்த விவசாயிகள் போராட்டத்துல எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படின்ற எந்த தரவுகளும் இல்லை அப்படின்னு கைவிரிச்ச அரசாங்கம் தான் இப்ப நாடாளுமன்றத்துக்குள்ள மத்திய அரசாக இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. அதே மாதிரிதான் இந்த பிஎல்ஓக்கள் தற்கொலை சம்பந்தமா எங்ககிட்ட எந்த டேட்டாஸும் இல்லை அப்படின்னு அவங்க கைவிரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதை பத்தி விவாதம் நடத்தணும். ஏன்னா போயிருக்கிறது முப்பது நாற்பது உயிர்கள், இன்னும் எத்தனை பேர் இப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. நீங்க உயிரிழந்தவங்களுடைய எண்ணிக்கை இவ்வளவு அதிகமா இருக்கும் பட்சத்துல மன உளைச்சலாகி அதனால எவ்வளவு பெரிய ட்ராமால எத்தனை பேர் சிக்கி தவிப்பாங்க, அவங்களுக்கான நீதி யார் கொடுக்க போறது? அதனால இந்த விஷயம் சம்பந்தமா இந்த எஸ்ஐஆரை ஏன் இவ்வளவு அவசர கதியில நடத்துறீங்க, இந்த பிஎல்ஓக்களுடைய மரணம் சம்பந்தமா விவாதம் நடத்தணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் தொடர்ச்சியா நாடாளுமன்றத்துல மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. வெறும் வலியுறுத்தல்னா வாய்மொழியா மட்டும் சொல்லலை, அவங்க மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் சரி நோட்டீஸ் அப்படின்றத கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனா இருக்கு, இதை பத்தி விவாதிக்கணும், வாங்க எல்லாரும் சேர்ந்து விவாதிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. யார் யாரு? தமிழ்நாட்டுல திமுகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய கனிமொழி, மாநிலங்களவையில திமுக குழு தலைவராக இருக்கக்கூடிய திருச்சி சிவா, அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான மாணிக்கம் தாக்கூர், விஜய் வசந்த் மாதிரியான தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஒரு பக்கம் நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க, வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க, ராஜஸ்தானை சேர்ந்தவங்க, குஜராத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட இருபது முப்பது கடிதங்களை இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த கடிதங்கள் அத்தனையுமே இடது கையால புறம் தள்ளிட்டாங்க மத்திய அரசாங்கம். இன்னும் சொல்ல சரியா சொல்லணும்னா இரண்டு அவைகளையும் நடத்தக்கூடிய சபாநாயகர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. என்ன சொல்றாங்க, இது விவாதத்துக்கு இப்ப தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க, வாங்க விவாதம் நடத்துவோம் அப்படின்றாங்க. நடத்துவோன்னு வாயில சொல்றாங்களே தவிர அதுக்கான ஏற்பாடுகள் அப்படின்றது அவங்க எதுவுமே பண்ணல. இதுக்கு இடையில தான் மத்திய இணையமைச்சரான ராம்தாஸ் அத்வாலேவுடைய ஒரு மிக முக்கியமான பேட்டி இருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த SIR, பிஎல்ஓக்கள் தற்கொலை விவகாரம், இது எல்லாமே எலெக்ஷன் கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல மத்திய அரசுடைய ரோல் எதுவுமே இல்லை, அதனால நாங்க இது எதுக்கு விசா நாடாளுமன்றத்துக்குள்ள எதுக்கு விவாதிக்கணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறாரு. இல்ல எனக்கு புரியல, ஒரு மாநில அரசாங்கத்துக்குடைய உட்பட்ட அவங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதையே நாடாளுமன்றத்துக்குள்ள விசாரிக்கிறாங்க. வெளிநாடுகள்ல நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் இந்தியர்களுக்கு ஒரு பங்கம் விளைவிக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா அதை நாடாளுமன்றத்துல விவாதிக்கிறாங்க. எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்தியர்கள், இந்திய அதிகாரிகள், இந்திய கடைநிலை ஊழியர்கள் அரசாங்கத்துடைய வேலைக்காக இறங்கி அவங்க அதுல மன உளைச்சலுக்கு உள்ளாகி தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அது எவ்வளவு தூரம் முக்கியமான விஷயம். ஆனா அதை விவாதத்துக்கு எடுத்துக்க முடியாது, எங்களுக்கு அதுக்கு தேவையில்லை அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்றாங்கன்னா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் அமளியில ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவை அப்படின்றது காலைல பதினோரு மணிக்கு தொடங்கும். கொஞ்ச நேரத்துல மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது பணிகள் இருக்கும், மணிப்பூருடைய ஒரு பில் ஆகட்டும், இல்லை வேற ஏதாவது ஸ்டாண்டிங் கமிட்டியோட பில், அந்த மாதிரி பில்லெல்லாம் கொண்டு வருவாங்க. பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் வந்து முழக்கமிட்டுட்டே இருக்காங்க, விவாதிக்கணும், வாக்கு திருட்டை ஈடுபடாதீங்க, SIR பத்தி விவாதிக்கணும் பேசுவாங்க. ஆனால் கண்டுக்கவே மாட்டாங்க. இன்னொரு கொடுமை என்னன்னா, இப்ப இந்த பில்லெல்லாம் பாஸ் பண்றாங்கன்னா குரல் வழி வாக்கெடுப்பின் மூலியமா தான் நிறைவேற்றுவாங்க. அதாவது ஒரு மசோதாவை நிறைவேற்றலாமா வேண்டாமா அப்படின்னு. அப்போ அதுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவங்களாம் எஸ்ன்னு சொல்லணும், எதிர்க்கிறவங்களாம் நோன்னு சொல்லணும். ஆனா இந்த வீடியோவை நான் இப்ப போடுறேன், நீங்க பாருங்க. அதுல நோன்னு சொல்றவங்களுடைய சத்தம் தான் அதிகமா இருக்கும். ஆனா சபாநாயகர் இல்ல இல்ல எஸ் சொன்னவங்க தான் அதிகமா இருக்கு அப்படின்னு அந்த மசோதாவை எந்த விதமான விவாதங்களும் இல்லாம நிறைவேற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
Honorable Minister be adopted. Those in favor may say yes, those against may say no. I think yes have it, yes have it. The motion is adopted. Shri Kishan.
பதினோரு மணிக்கு இது நடக்குமா, பன்னெண்டு மணிக்கு திருப்பி அதே மாதிரி வரும். வேற ஒரு துறையுடைய பில்லை கொண்டு வந்து சப்மிட் பண்ணுவாங்க, இதே மாதிரி நிறைவேற்றுவாங்க. அப்புறம் ரெண்டு மணிக்கு ஒத்தி வைக்கப்படும். ரெண்டு மணிக்கு வந்து அமளியில் ஈடுபட்டோம்னா அடுத்த நாளைக்கு இதே தான் ரெண்டு நாள் நடந்துகிட்டு இருக்கு. கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் பீகார் மாநிலத்தில் நடந்த SIR விவகாரம் சம்பந்தமா இப்படியான விவாதங்கள் அப்படின்றத நடத்தப்பட்டு கடைசியில் என்ன ஆச்சு, விவாதம் அப்படின்றது பெரிய அளவில் எதுவுமே நடக்கல. பீகார் மாநிலத்தில் SIR முடிச்சாச்சு, அறுபத்தி ஐந்து லட்சம் பேரை நீக்குனாங்க. யார் யார் நீக்கப்பட்டாங்க, என்ன காரணத்துக்காக நீக்கப்பட்டாங்க, இந்த விஷயமும் தெரியாது. பீகார் மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் நடத்த முடிச்சு பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைஞ்சு புதிய முதல்வர் அமைஞ்சு அமைச்சரவை அமைஞ்சு போயிட்டே தான் இருக்கு. இப்போ அடுத்தது தமிழ்நாட்டிலையும் மற்ற மாநிலங்களையும் SIR அப்படின்றது போயிட்டே தான் இருக்கு. ஆனா இது மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றது விவாதம் நடத்துற கூட ஏன் தயாரா இருக்கிறாங்க? ஒரு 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 எலெக்ஷன் கமிஷனுடைய விவகாரம்னா மத்திய அரசுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க போகுது? எலெக்ஷன் கமிஷன் சுய அதிகாரம் கொண்ட ஒரு தன்னாட்சி அதிகாரம் கொண்ட அமைப்பா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய தவறை சுட்டி காட்டுறதுல பாஜகவுக்கு என்ன தயக்கம் இருக்க போகுது? நீங்க மத்திய அரசு கூட விட்டுறலாமே, பாஜக ஏன் இது இந்த சம இந்த விஷயத்துல ஒரு முன்னெடுப்பு எடுக்க மாட்டேன்றாங்க? வாங்க எல்லாரும் பேசுவோம், இதை பத்தி தீர்க்கமா விவாதிப்போம் அப்படின்னு ஏன் அவங்க வரமாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஒரு பக்கம் உயிரிழப்புகள் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அதை பத்தின விவாதம் கூட நடத்தப்படாம இந்திய நாடாளுமன்றம் இப்படியான விஷயங்களா போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்திய நாடாளுமன்றத்துடைய இத்தகைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த பிஎல்ஓக்கள் தற்கொலை விவகாரமாகட்டும், இந்த எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய குளறுபடிகள் விவகாரமாகட்டும், இதை சரி செய்ய என்னதான் இருக்கு? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.